மிக பெரிய சம்பவம் வெளியானது. இப்போ தெரிகிறதா ஆளுநர் பவர்? பூதம் கிளம்பியது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்ற கதையை கேட்டிருப்போம். ஆனால் நிஜத்தில் பார்த்திருக்கிறோமா? அப்படி ஒரு விஷயம்தான் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற சம்பவம் மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஆளுநர் மாளிகையில் kaukavinoth என்ற நபர் பெட்ரோல் குண்டு வீசியது ஞாபகம் இருக்கா? அன்று அந்த விஷயத்தை எளிதில் கடந்து சென்ற நிலையில் இன்று அந்த விஷயத்தில் வெளியான தகவல்தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஹாட் டாபிக். kaukavinoth மீது வழக்கு பதிந்த NIA அடுத்தடுத்து விசாரணை செய்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. kaukavinoth ஆளுநர் மாளிகையில் குண்டு வீசிய நபர். இந்த குண்டுவீச்சு குறித்த விசாரணையை தேசிய புலனாய்வு முகமை மேற்கொண்டு வருகிற நிலையில் கருக்கா வினோத்திற்கு நெருக்கமான 37 வயதான ஒரு பெண் குறித்த தகவல் அறிந்து அந்த பெண்ணின் வீட்டில் சோதனையிடும் போது கண்டெடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் அப்பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்ததும் மேலும் பலரை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியதும் தெரிய வந்ததை தொடர்ந்து மாநில விபச்சார தடுப்பு பிரிவுக்கு தகவல் அளித்தது. இந்த வழக்கின் விசாரணையில் அந்த பெண் தன் மகளின் பள்ளி தோழிகளிடம் நெருங்கி பழகி நடனம் கற்றுத் தருவதாகவும் அழகு கலை கற்றுத் தருவதாகவும் ஆசை காட்டி அந்த குழந்தைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி சீரழித்த அவலம் வெளிப்பட்டது. குறிப்பாக ஹைதராபாத், கோவை போன்ற நகரங்களுக்கு அந்த பெண்களை அழைத்து சென்று கட்டாய விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய கொடூரம் நெஞ்சை பிழிகிறது. மேலும் அந்த குழந்தைகளின் குடும்ப நிலைமையை தெரிந்து கொண்டு பண ஆசை காட்டியும் மறுத்தால் ஏற்கனவே ரகசியமாக எடுக்கப்பட்ட அந்தரங்க புகைப்படங்களை பொதுவெளியில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டியும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியுள்ளனர். இதுவரை 7 பேர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறு குழந்தைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய இந்த கொடூர குற்றம் மன்னிக்க முடியாதது. அந்த நபர்களுக்கு கடும் தண்டனை விதிக்கப்பட வேண்டும். அவசரகதியான உலகத்தில் பொருளீட்டும் நிர்பந்தத்தில் இயந்திரம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தங்கள் குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள், யாருடன் நட்பு கொண்டிருக்கிறார்கள் என அறிந்து கொள்ளாமலும், எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என தெரிந்து கொள்ளாமலும் தங்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை தொலைத்துக் கொண்டிருப்பது பெரும் துயரம். யாரை குறை சொல்ல முடியும்? பெற்றோரையா, ஆசிரியர்களையா, அரசையா? நாம் நம்மைத்தான், நம் சமுதாயத்தை தான் நொந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார் நாராயணன் திருப்பதி. kaukavinoth விஷயத்தில் இவை அனைத்தையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் வெளிவரும் என்கின்றனர் NIA வட்டாரங்கள். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக kaukavinoth விஷயம் மாறியிருக்கும் நிலையில் பல அதிர்ச்சி சம்பவங்கள் விரைவில் வெளியாகும் என்கின்றனர் NIA வட்டாரங்கள். ஆளுநர் மாளிகை சாதாரண விஷயத்தை NIA விசாரணைக்கு பரிந்துரை செய்வதா என பலர் விமர்சனம் செய்த நிலையில் எதையும் சிந்தனையின்றி ஆளுநர் பரிந்துரை செய்ய மாட்டார். அப்படி இருக்கையில் இப்போது பல மர்மங்கள் வெளியாகி இந்தியா முழுவதும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.